ஹலோ நண்பர்களே, குவைத்தில் ஏழு நபர்களுக்கு இன்றைக்கி தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட இருக்குது. இதில் ஒரு பெண்மணியும் இருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் எட்டு லட்சம் வெளிநாட்டவர்கள் இன்னுமே பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் வைக்காமல் இருக்கிறீங்க, உடனடியாக வைங்க அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சகம் வந்து சொல்லியிருக்காங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டு, ஏடிஎம் எல்லாமே முடக்கப்படும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அது சம்மந்தமாகவும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட்டை உடனடியாக எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சகமே சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட எட்டு லட்சம் வெளிநாட்டவர்கள் இன்னும் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட்டை முடிக்காமல் இருக்கிறீங்க. பதினெட்டு லட்சத்தி அறுபதாயிரம் வெளிநாட்டவர்கள் பயோமெட்ரிக் ஃபிங்கர் வந்து வச்சுட்டாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் டைம் இருந்தாலும் விரைவிலேயே இந்த பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாத்தையுமே செய்து முடியும் அப்படின்னு சொல்லி குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. அதே போல் குவைத்திகளுக்குமே பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் வெளி குவைத்திகள் வந்து பயோமெட்ரிக் வந்து வச்சுட்டாங்க. இன்னும் ஒரு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் குவைத்திகள் வந்து பயோமெட்ரிக் வைக்காமல் இருக்கிறீங்க. விரைவிலேயே வச்சுக்கோங்க. இந்த மாத கடைசி செப்டம்பர் முப்பதாம் தேதி தான் உங்களுக்கான, அதாவது குவைத்திகளுக்கான கடைசி நாள் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே போல் குவைத்தில் ஃபேமிலியாக இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்களும் அவர்களுடைய ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பயோமெட்ரிக் சிஸ்டத்தில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கணும். ஸோ எல்லாருமே விரைவிலேயே இதை செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுத்துக்கோங்க. பயோமெட்ரிக் வைக்கல் அப்படின்னா என்ன ஆகும்னா உங்களுடைய பேங்கு, அதே போல் ஏடிஎம் கார்டு எல்லாமே வந்து முடக்கப்படும். எந்த ஒரு டிரான்சாக்ஷனுமே வந்து நீங்கள் பண்ண முடியாது. அதே போல் ஏற்கனவே பயோமெட்ரிக் வந்து நான் ரெண்டு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு முன்னாடியே வச்சுட்டேன், இன்னொருக்கா வைக்கணுமா அப்படிங்கிற கேள்வியும் வருது. அந்த மாதிரி தேவையில்லை. ஒரு தடவை பயோமெட் பயோமெட்ரிக் ஃபிங்கர் வைத்தால் போதும், மறுபடி மறுபடி வைக்க தேவையில்லை. அடுத்த செய்தி, குவைத்தில் உங்களுக்கு பாதி விலையில் இந்த பொருள் கிடைக்கும், இந்த லிங்க்கை தொடுங்க அப்படின்னு சொல்லி யாராவது மெசேஜ் அனுப்புனாங்கன்னா அந்த மாதிரியான லிங்க்ஸை தொற்றாதீங்க. நேற்று வெளிநாட்டு பெண்மணி ஒருத்தங்க இரநூத்தி பத்து தினார் இழந்திருக்காங்க. அதாவது வீட்டு பொருட்கள் வந்து பாதி விலையில் ஆஃபரில் வந்து உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் அனுப்பியிருக்காங்க. அந்த லிங்கை ஓப்பன் பண்ணி அவங்க பார்த்துருக்காங்க. அது உண்மையாகவும் அந்த லிங்க் வந்து இருந்திருக்கு. அதாவது இருபது தினார் மதிப்புள்ள பொருட்களை வாங்குற மாதிரி அந்த பெண்மணி வந்து எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க முதல்ல நீங்கள் வந்து ஒரு ஐநூறு ஃபில்ஸ் மட்டும் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் ஒரு லிங்க் அனுப்பியிருக்காங்க. அந்த லிங்கை தொட்டு இந்த பெண்மணி ஐநூறு ஃபில்ஸ் அனுப்ப முயன்ற பொழுது அந்த பெண்மணியினுடைய அக்கௌண்ட்டில் இருந்த இரநூத்தி பத்து தினாரை வந்து அந்த ஸ்கேமர்ஸ் வந்து எடுத்துட்டாங்க. தற்பொழுது போலீஸில் வந்து புகார் அளிக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பரை வந்து ட்ரேஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது வந்து ஃபேக்கான ஒரு நம்பர், குவைத் நம்பரே கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஒருத்தனை ஏமாற்றணும்னா அவனுடைய ஆசையை தூண்டுனா போதும், அவன் கண்டிப்பாக ஏமாந்துருவான். இதுதான் ஸ்கேமர்ஸோட மூலதனம். இந்த மாதிரி பாதி விலையில் தரேன், ஆஃபர் உங்களுக்கு இருக்குது, நீங்கள் இவ்வளோ கொடுத்தா போதும், இவ்வளோ பெரிய பொருள் கிடைக்கும், இந்த மாதிரி சொல்கிறவங்க எல்லாருமே ஏமாற்று பேர் வழிகள் தான். ஸோ ரொம்பவே கவனமாக இருங்க குவைத்தில். குவைத்தில் ஏழு நபர்களுக்கு இன்றைக்கி தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட இருக்குது. இதில் ஒரு பெண்மணியும் இருக்கிறாங்க.
இதில் வந்து அந்த பெண்மணி எதற்காக தூக்கில் இடப்படுறாங்கன்னா, அவருடைய ஃப்ரெண்டை வந்து கொலை பண்ணியிருந்தாங்க. அதே போல் இதில் ஒரு ஈரான் நாட்டை சார்ந்தவர், அதே போல் ஒரு பாகிஸ்தான் நாட்டை சார்ந்தவருக்கும் தூக்கு தண்டனை வந்து நிறைவேற்றப்பட இருக்குது. அதாவது தூக்கில் போடுறதுக்குன்னு ஒரு தனி டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்த டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஆள்கள் எல்லாருமே குவைத்தினுடைய சென்ட்ரல் ஜெயிலுக்கு வந்து வந்திருக்காங்க இன்றைக்கி. இஸ்லாமிய தண்டனையை பொறுத்த வரைக்கும் ஒரு நபர் அநியாயமாக கொலை செய்யப்பட்டிருந்தார் அப்படின்னா அந்த கொலை செய்யப்பட்ட நபரினுடைய குடும்பத்தினர் வந்து மன்னிக்கணும். அப்படி மன்னித்தால் மட்டும்தான் அவருக்கு மரண தண்டனையிலிருந்து விடுதலை கிடைக்கும். அதே போல் பாலியல் ரீதி, அதாவது ஒரு நபரை வந்து ஒரு பெண்மணியை வந்து கெடுத்துட்டாங்க அல்லது விபச்சாரம் செஞ்சிட்டாங்க அப்படின்னாலும் அவர்களுக்கும் மரண தண்டனை தான். அது இஸ்லாமிய முறைப்படி கல்லால் எரிந்து கொலை செய்யணும். தற்பொழுது இருக்கக்கூடிய உலக சூழ்நிலை வந்து மரண தண்டனையை தூக்கு தண்டனையாக வந்து குறைச்சிருக்காங்க. குவைத்தில் பல வகையில், அதாவது இதில் மூன்று குவைத்திகளும் இருக்கிறாங்க. குவைத்தில் நீதி அப்படிங்கிறது எல்லாருக்குமே சமமாக இருக்கும். வெளிநாட்டவர்கள் தவறு செஞ்சாலும் குவைத்திகள் தவறு செஞ்சாலும் குவைத்தில் தண்டனை அப்படிங்கிறது ஒரே மாதிரியாக இருக்கும். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த சம்பவங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.